விஜய் தொலைக்காட்சியில் சமீபத்தில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு, விஜய் மணிமேகலை மற்றும் விஜய் பிரியங்கா ரெண்டு பேருமே வந்து சண்டையிட்டது தான். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சைடு இருக்க, ஒவ்வொரு பிரபலங்களும் அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய இமேஜை வந்து நிறையா பேர் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டதும் உண்டு. இந்த நிலையில் இப்போது இன்னும் ஒரு புதுசாக ஒரு நியூஸ் வந்துச்சு. அதாவது aranthangi nisha அவர்கள் விஜய் தொலைக்காட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க, ஏதோ ஒரு சண்டை பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு நியூஸ் சோஷியல் மீடியாவில் வந்துக்கிட்டு இருந்தது. ஸோ இது சம்மந்தமாக aranthangi nisha அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில், யார் பார்த்த வேலைடா இது சாமி, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தேன்டா, உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்கீங்க ஐயோ அப்படின்ற மாதிரி அவங்க பதிவிட்டிருக்காங்க. ஸோ இது மூலியமாக அவங்க விஜய் தொலைக்காட்சியை விட்டு வெளியேறலன்றதும் தெரியுது, எந்த ஒரு சண்டையும் பிரச்சனையும் இல்லைன்றதும் தெரியுது, அந்த தப்பான ஒரு வதந்திக்கு வந்து இவங்க ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்கன்றதும் தெரியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.